வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான பூமி பூஜையில் பங்கேற்று சட்டமன்ற உறுப்பினர் அடிக்கல் நாட்டினார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புன்னம் ஊராட்சி, ஆரியூர் ஊராட்சி, நெடுங்கூர் ஊராட்சி, காருடையாம்பாளையம் ஊராட்சி பகுதிகளில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் புதிய சமுதாய கூடம் அமைத்தல், அங்கன்வாடி மையம் அமைத்தல் போன்ற பணிகளுக்கான அந்தந்த பகுதியில் நடைபெற்ற பூமி பூஜையில் பங்கேற்று அடிக்கல் நாட்டினார் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ. இந்த நிகழ்ச்சியில் க. பரமத்தி வடக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக், க. பரமத்தி வட்டார வளர்ச்சி அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி, ஊர் பொதுமக்கள், ஒப்பந்ததாரர்கள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி விழாவை சிறப்பித்தனர். இதில் எம்ஜிஆர் நகரில் நடைபெற்ற அங்கன்வாடி அமைக்கும் பூமி பூஜையில் அப்பகுதியை சேர்ந்த குழந்தைகளுடன் சென்று பங்கேற்று அடிக்கல் நாட்டினார். பிறகு குழந்தைகளுக்கு சாக்லேட் வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ வாழ்த்து தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.